அத்தான், உயிரே உனக்கு என்ன கோபமா?
என்னடா?
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா?
என்ன சொல்ற?
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா?
மகாராஜா.
உயிரே உனக்கு என்ன கோபமா? பெண்ணாக பிறந்ததுதான்
வா.
டேய் குணவதி!
கோபமா? பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா? தண்ணீரில் நான் அழுதால் கண்ணீரில் புரியவில்லை.
போடு, போடு.
தண்ணீரில் நான் அழுதால் கண்ணீரில் புரியவில்லை. என் நிலைமை என்ன என்று உனக்கு புரியவில்லை. உள்ளம்தான் ஒன்றுதான் உமையாயானே, என்னையே எழுதி சமலாய் போனனே.
டேய் குணவதி! ஆ.
பொல்லாத உலகிலே பெண்ணாக ஏன்
வராத.
நான் பிறந்து பட்ட துயர் போதும்.
ஆ. வராத. கண்ணுல பாத்தியா?
பொல்லாத உலகத்திலே பெண்ணாக ஏன் பிறந்து, பெண்ணாக நான் பிறந்து பட்ட துயர் போதும். உள்ளம்தான் ஒன்றுதான் உமையாயானையே, என்னையே எரிந்து சமலாய் போனனே. பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா?
ஓ, போச்சு, கவுடா பையன் மாட்டிட்டான். வா அம்மா. ஏ அம்மா, சேர திருடாம ஊர் உள்ளேம்மா. வா. போச்சு போ.
உன்னால்தான் முடியல, எதுக்கு ஆட்சி நடக்கணும்?
ஏண்டா எப்போது பார்த்தாலும் என்னுடைய தாயும் தந்தையும் சந்தோஷமாக இருப்பார்கள்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு பார்த்தா என் தாய் மத்தியில் ஒரு சோகம் தெரியுது, என் தந்தை மத்தியில் ஒரு சோகம் தெரிகிறது.
ஐயோ,
என்னாச்சு?
அவனே
மாடி நான்
அதான் ஒண்ணு நல்ல சாப்பாடு கொடுத்தாரா அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டது. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
என்னமாச்சு உங்களுக்கு?
சத்தியமா அப்பா அம்மா மேல கை வைக்கிறாங்க.
ஆமாப்பா, அப்பா சொல்றது உண்மை. உங்க கண்கள் கலங்கிறது, அவர் முகத்தில் ஏதோ ஒரு ஏக்கம் தெரிகிறது. டேய், உண்மையை சொல்லு. சொல்றா.
மகனே கல்வி காத்தா, எனக்கு ஒரு சந்தேகம்.
இப்ப என்ன ஆச்சு?
அப்பா, சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி, அது வரவே கூடாது.
சரி
சந்தேகம் உள்ளே வந்து விட்டால் சந்தோஷம் வெளியே போய்விடும்.
சரி, அயல்நாடு சென்று பட்டய படிப்பினை முடித்திருக்கிறாய் அல்லவா?
ஆமா,
உங்ககிட்ட நான் ஒரு 3 கேள்வி கேட்கிறேன்.
அவன் கேட்ட மாதிரியா?
அதுக்கு ஆமா, அதுக்கு சரியான அவன் ஒண்ணு இல்லை, புண்ணாக்கு அவன் அப்படித்தான் கேட்பான். எதை கேட்கணும் எதை கேட்க கூடாதுன்னு தெரியாது. அதனால அவனை விடு. நான் சொல்ற 3 கேள்வியை மட்டும் சரியான பதில் நீ சொல்லிட்டேன்னா, நீ படிச்சது, நான் பணம் செலவு பண்ணி படிக்க வச்சது சரிதான் நான் ஏத்துக்கிறேன்.
அப்படியா?
சரியா?
கேளுங்களப்பா.
முதல் கேள்வி,
முதல் கேள்வி.
ஒரு அரசியல்வாதியினுடைய மகன் என்ன வேலை செய்யணும்?
அதே அரசியல்வாதி வேலை தான் செய்ய வேண்டும்.
என்ன ஏன் புள்ள நான் சொன்னேன்?
ஒரு அரசியல்வாதியினுடைய மகன் அரசியல்வாதியாகத்தான் இருக்கணும்.
அரசியல்வாதியாகத்தான் இருக்க வேண்டும் என்றால் தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை.
உண்மை. என் மகன் பாத்தீங்களா, என் புள்ளடா.
ஆமாங்க, பின்ன ஏன் புள்ள நான் சொன்னேன்? ஏன் புள்ள ஏன் புள்ள சொல்லுங்க.
வெளிநாடு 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 சென்று பட்டய படிப்பினை முடித்து வந்திருக்கிறார்.
ஆமா, பாட்டை படி.
முதல் கேள்விக்கு தேர்ச்சி பெற்று விட்டார்.
சூப்பர், கரெக்ட்.
இரண்டாவது கேள்வி, ஒரு மருத்துவரின் மகன் என்ன வேலை செய்யணும்?
இரண்டாவது கேள்வி. அதே மருத்துவத்தில் தான் செய்ய வேண்டும்.
அப்பா, உங்க அப்பா சிரிப்பு இப்பதானே மூஞ்சில சிரிப்பு பாக்குறேன்.
என் புள்ளையாச்சா,
என்ன என்ன வார்த்தை வார்த்தை ஏன் புள்ளன்ற பின்ன உன் புள்ள உனக்கே சந்தேகமா?
என் புள்ளடா. அடுத்தது மூணாவது கேள்வி,
மூன்றாவது கேள்வி.
ஒரு விவசாயியினுடைய மகன் என்ன வேலை செய்யணும்?
இந்த முதல்ல கேட்ட கேள்வி, அந்த இரண்டு கேள்வியை விட இந்த மூன்றாவது கேள்வி நாட்டுக்கு ரொம்ப தேவையான கேள்வி.
ஆமா ஆமா,
நாட்டில் எது இருக்குதோ இல்லையோ, முதல்ல விவசாயம் வேண்டும். நாட்டுடைய முதுகெலும்பே விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
அந்த விவசாயத்தை கைவிட்ட நாடு எல்லாம் இப்போ காணா போய் கொண்டு இருக்கிறது. அதனால விவசாயத்தை வந்து நம்ம நாட்டுக்கு முதல் கடவுள், அவங்க தான் நம்ம கைக்கு வணங்கணும்.
சரி,
அதனால ஒரு விவசாயியுடைய மகன் ஏறு பிடித்து நிலத்திலே விட வேண்டும், நெற்பயிர்களை விளைவிக்க வேண்டும், நாட்டு மக்களை பசி இல்லாமல் வைத்திருக்க வேண்டும்.
விட வேண்டும். சபாஷ். மூன்றாவது கேள்விக்கும் என் மகன் பதிலை சரியாக சொல்லிவிட்டான்.
என் மகன் என் மகன் நீங்க
இருந்தாலும் இப்பதான் கவனிக்கணும்.
ஆமா, கரெக்ட்.
இங்க வா.
அப்பா, நீங்கள் கேட்ட மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லிவிட்டேன்.
இதைதான் கவனிக்கணும். அப்படி அப்பன் செய்கின்ற தொழிலை மகன்தான் செய்ய வேண்டும்.
மகன்தான் செய்ய வேண்டும்.
இதுதானே நிதர்சனமான உண்மை.
தான் உண்மை, காலத்து கட்டாயம்.
அதைத்தான் அம்மாவிடத்திலே சென்று தந்தை செய்கின்ற தொழிலை உன்னுடைய மகனை செய்துவிட்டு வா என்று சொல்லினேன். அதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தேன்.
அவ்வளவுதானா? ஆமா, வாங்க.
என்னப்பா?
எனக்கு இந்த வாய்ப்பு எப்ப கிடைக்கும் தான் காத்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
என் தந்தை செய்த தொழில் எதுவாக இருந்தாலும் இந்த கள்ளிக்காத்தை நான் செய்கிறேன். என்ன வேலை?
எந்த தொழிலாக இருந்தாலும்
என் தந்தை செய்த எந்த தொழிலாக இருந்தாலும் இந்த கள்ளிக்காத்தை நான் செய்கிறேன்.
சரி சொல்லிட்டான். செய்வில்லை தம்பியா?
நிச்சயமாகவே
தகப்பன் செய்கின்ற தொழிலை
என் மகன் கள்ளிக்காத்தை நான் செய்வேன்.
மகன் செய்யணும்.
ஆமா
அவ்வளவுதானே? கொண்டு வா மகனே.
அப்பா,
அப்பா செய்யக்கூடிய தொழிலை இந்த 600 குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால்
நான் தான் செய்ய வேண்டும். இத்தனை ஆண்டு காலம் ஒரு கம் இவை எப்படி காத்து வருகிறதோ அது போன்று நீங்க காத்து வந்தீர்கள் அல்லவா?
ஆமா.
இனி வரும் காலமெல்லாம் இந்த நாட்டு மக்களை இந்த கள்ளிக்காத்தால் நானே காப்பாற்றுகிறேன்.
மகனே, என் தொழிலை செய்யறதுக்கு சில ஆயுதம் இருக்கு.
அப்பா, அப்படியா?
அந்த ஆயுதத்தை உன்கிட்ட கொடுக்குறேன்.
ஆயுதமா?
இதுக்கப்புறம் அந்த தொழிலை நீ பாரு.
ஒப்பாவுடைய கை போடுது,
கைப்பொருள்.
கையால தான் வேலை செய்யுது, கை போடல.
மகனே, கழுத்தை நீட்டு. மகனே, திருட போடா, திருட போடா, திருட போடா.
கீழே போட்டா பாண்டி, ஐயோ ஐயோ, கீழே போட்ட தேவடியாளுக்கு போந்த பையன்
பாவி. இது எதுக்கு தெரியுமா? எதுக்கு? திறக்காத பீரோ எல்லாம் திறக்கிறதுக்கு.
அப்படியே திறக்குது, உள்ள விட்டு திறப்போம்,
இது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
உடைக்க முடியாத பூட்டை எல்லாம் உடைப்பதற்கு.
அப்படியே தட்டி உடைப்போம்.
அப்படி என்றால் இந்த கள்ளிக்காட்டு ஆண்டவருக்குரிய பக்தநாயகன் ஒரு திருடனா, ஒரு கல்வனா,
ஆ ஆமா
என்ன?
ஒரு போக்கிரியா?
ஓ,
ஆமா,
அப்படி என்றால் நான் படித்த படிப்பு, நான் உண்ண உணவு,
திருடியர் திருடியர்.
என் திருட்டு
நான் வாழ்ந்த வாழ்க்கை, நான் உடுத்துகின்ற உடை எல்லாம்
எல்லாம் திருட்டுல வந்துட்டான்டா.
அதனால்
போட்டிருக்கிய பூட்ஸ் என் உழைப்பு
ஆமா,
அதனால் அப்பா உடை அதனால்
திருட்டில் வந்தது. அணிந்திருக்கிறாய உடை என் பணத்தில் வந்தது. அந்த பணத்திற்கு காரணம் நான் செய்யக்கூடிய தொழில் திருட்டு தொழில். திருட்டு தொழில் செய்வதன் மூலமாகத்தான் அயல்நாடு சென்று உன்னையே படிக்க வைத்திருக்கிறேன். மரியாதையாக இந்த தந்தை சொல்படி நான் செய்த தொழிலை நீ செய்து இந்த 600 குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும்.
அப்பா நிறுத்துங்கள் உங்கள் வார்த்தைக்கு. மகனே, படிக்க போகின்ற கரத்தில் புத்தகத்தை கொடுத்து பாடசாலைக்கு சென்று வந்த என் அழகோடு வார்கணித்து மகனெடுத்து முத்துவிட்ட அல்லவா? அப்பேற்பட்ட தந்தையா என்னை திருட போக சொல்கிறாய். மகன் படித்து வருவான், நல்லவனாக வருவான், நாட்டை காப்பாற்ற என்று காத்துக் கொண்டிருந்த தந்தையா என்னை களவாட போக சொல்வது?
ஓஹோ,
எனக்கு வர நாட்டை மணிமுடி சூட்டி இந்த கள்ளிக்காட்டு மக்களை குறையில்லாமல் நிறையோடு காப்பாற்றுவேன் என்று மனக்கோட்டை கட்டி இந்த தந்தையா என்னை திருட போக சொல்வது?
உண்மைதான்டா.
அப்பா, என்
600 600 குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் பசி பசி என்று கத்தும் போதெல்லாம் என் மனம் கொதிக்கிறது.
அம்மா, நான் நாட்டுக்குள்ள வரும் பொழுது இந்த கள்ளிக்காட்டில் கடைசி தெருவில் ஒரு வயதான முதட்டி அம்மா பசி ஐயோ கருணாங்க.
காரணம், ஒரு வாரமாக திருட்டு தொழில் செய்யவில்லை.
ஆமாங்க, செய்யல.
என் மக்களுக்கு கொடுப்பதற்கு என் கரத்திலே ஒன்றும் கிடையாது.
அதனால்
திருட்டு தொழில் செய்துதான் இந்த 600 குடும்பங்களை காப்பாற்ற வருகிறேன்.
ஐயா, ஒரு வயசானவங்க செத்துட்டாங்க நேத்து.
அதெல்லாம் அவனுக்கு தெரியுமாடா? அவனுக்கு தெரியுமா? சொகுசா மேல போய் படிச்சுட்டு வரான், என்ன ஏதுன்னு தெரியாம தந்தை செய்யக்கூடிய தொழிலை இதனால் வரையில் மறைத்து வைத்திருக்கின்றேன்.
ஆமாங்க.
இந்த தந்தை செய்யக்கூடிய தொழிலை செய்ய வேண்டும்.
முடியாது முடியாது, ஒருவர் முடியாது.
முடியாதா? முடியாதா? போடா.
போட போடுங்க போங்க.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கு கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. உனக்கு கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா
கட்டல.
மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா.
போட போட.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலோ காவியம் பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி. நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடி, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடி. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா
மகனே, எந்த குழப்பம் இல்ல.
வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா.
ஐயோ.